Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 22ஆம் நாள். ஸோ நாளை நாள் வரக்கூடிய கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ஒரு சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆணியில் வளர்பிறையில் ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசி ஆணியில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி தினம் ஒரு சாதாரண ஏகாதசி தினம் கிடையாது. இந்த ஏகாதசி தினத்தில் இவற்றை செய்தீங்கன்னா மிகுதியான பலன் கிடைக்கும். ஜோதிட ரீதியாக பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நன்மை நடைபெறும். ஸோ ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆணி ஏகாதசியுடைய சிறப்பை சொல்ல போகிறேன். தமிழ் மாதத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆணி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சிறப்பு தினங்கள்லாம் வந்து வரும். அது என்னென்னா ஆணி திருமஞ்சனம், காரைக்கால் அம்மையார் திருவிழா, இந்த மாதிரி நிறைய திருவிழாக்கள் விசேஷங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாள் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப சிறப்பான அந்த அபிஷேகம். ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகம் மட்டும் இல்லாமல் ஆணியில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷம். நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆணியுடைய ஏகாதசி தினமானது வருது. இந்த ஏகாதசி விரதத்தை வந்து சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது. பெருமாளுடைய முழு அனுக்கிரகத்தை பெற முக்கியமான நாள்னால் அது இந்த ஏகாதசி நாளை வந்து சொல்லலாம். இப்போ இந்த ஏகாதசியில் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணும், என்ன அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் சுக்கிரனுக்குரிய ரிஷபராசியிலிருந்து புதன் பகவானுக்குரிய மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய மாதம் ஆனி மாதம் எனப்படுது. ஆனி மாதம் பல சிறப்புகளை கொண்ட மாதமாக திகழ்கிறது. பல ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினங்களை கொண்ட ஒரு மாதமாகவும் இந்த மாதம் திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆனி மாதத்தில் மகாவிஷ்ணு எனப்படக்கூடிய பெருமாள் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த தினமாக ஆனி மாத வளர்பிறை ஏகாதசி தினம் வருது. இந்த ஆனி மாத வளர்பிறை ஏகாதசி தினம் அபார ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசி தினமான நாளை நாள் நாம் என்ன செய்ய வேண்டியது என்னங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஏகாதசி தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் சொல்ல போகிறேன். அனைத்தையுமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஆக்சுவலி வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பிரதானமான ஏகாதசி திதி என்பது நம்ம அனைவருமே அறிந்தது. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரான ஒரு ஏகாதசி தினமாக இந்த வருதினி ஏகாதசி தினம் திகழ்கிறது. மற்ற எந்த ஏகாதசிகளில் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் இந்த வருதினி ஏகாதசியான நாளை தினத்தில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இது வைணவ பிரிவு பெரியவர்களே கூறுறாங்க. முற்காலத்தில் மந்ததன் என்கின்ற அரசன் இந்த வருணி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து மிக சிறப்பான பலன்களை தன் வாழ்வில் பெற்றதாக புராணங்களில் கூறப்படுது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஏகாதசியான நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பயங்கரமாக அதிகாலையிலேருந்து விரதம் இருக்கணும். அதிகாலையில் நாளை நாள் எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டுடைய பூஜரையில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் லக்ஷ்மி படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டிட்டு தாமரைப்பூ சமர்ப்பித்து கிருஷ்ண துளசி இலைகள் மற்றும் பாதாம் கீர் நெய்வேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி தீபமேற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம், பெருமாள் லக்ஷ்மி சோத்திரங்கள் மந்திரங்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக எந்த ஒரு ஏகாதசி விரத தினத்தன்றும் காலை முதல் இரவு வரை உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகுந்த பலனை தரும். அப்படியே நாளை நாளும் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா தற்காலத்தில் பலருக்கும் வேலை நிமித்தம் மற்றும் உடல்நிலை காரணமாக உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகவும் கடினமாக சில பேருக்கு இருக்கும். எனவே அப்படிப்பட்டவங்க நாளை நாள் உப்பு சேர்க்காத எளிமையான உணவுகள் எடுத்துக்கோங்க. பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு ஏகாதசி விரதம் மேற்கொள்ளுங்க. ஏகாதசி விரத தினமான நாளை நாள் நீங்கள் மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எந்த ஒரு கெட்ட இதையும் யோசிக்கக்கூடாது, பொருட்களையும் உபயோகப்படுத்தக்கூடாது, அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் தவிர்க்கிறது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். அப்புறம் மாலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி தீபமேற்றி வழிபாடு செய்யணும். பின்பு வீட்டுக்கு திரும்பியதும் பூஜையில் பெருமாளுக்கு நெய்வேத்தி வைக்கப்பட்ட துளசி இலைகள் மற்றும் பாதாம் கீர் பிரசாதத்தை குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சிறிதளவு பிரசாதமாக எடுத்துக்கிட்டு விரதம் மேற்கொண்டவர்களும் அப்பிரசாதத்தை சாப்பிட்டு பெருமாளுக்கான ஏகாதசி விரதத்தை நைட்டு முடிச்சுக்கணும். இந்த ஏகாதசி விரதம் மேற்கொள்றதுனால உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம், பைச பிறவி, பிறரை நித்தன செய்தல் போன்றவற்றில் விலையில்லாத பாபங்கள் எல்லாமே நீங்கும். முறையற்ற காம செயல்கள், பொய் சாட்சி, பொய் பேசுதல், போலி சாஸ்திரங்களை உருவாக்குறது, போலி வைத்தியத்துக்காக தொழில் செய்து மக்களை ஏமாற்றுறது போன்றவற்றால் ஏற்படக்கூடிய பாவங்கள்ல இருந்து கூட விடுபட முடியும். ஸோ விஷ்ணுவுடைய மகிமையால் நீங்கள் அது எல்லாமே நீங்கள் பெறுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஏகாதசியில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போ இந்த ஏகாதசியில் பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் இந்த ஏகாதசியுடைய சிறப்பை சொன்னேன். இப்போ இந்த ஏகாதசியில் பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். கோடீஸ்வர யோகா ஏற்பட இந்த ஏகாதசி பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க.
செல்வ செழிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படாத நபர்கள் யாராவது இருப்பார்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். நம்ம எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க வேண்டும் என்று தான் தான் ஆசைப்படுவோம். அதிலும் ஒரு சிலருக்கு உழைக்காமலே செல்வ நிலை உயர்ந்து கொண்டே போகும். அப்படிப்பட்டவர்களை தான் அதிர்ஷ்டசாலிகள், யோகக்காரர்கள் என்று கூறுவோம். அந்த வகையில் கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியான நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஏகாதசி பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. செல்வநிலை உயர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், அதிர்ஷ்டம் பெருக வேண்டும், யோகம் உண்டாக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க அனைவருமே பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய ஏகாதசி திதியான நாளை நாள் பெருமாளை வழிபாடு செய்வதோடு சில எளிமையான பரிகாரங்களும் நாம் செய்தோம் என்றால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்பொழுது பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 5:30 மணிலேருந்து இரவு 10:30 மணிக்குள் செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு தேவைப்படுவது பெருமாளுக்கு உகந்த துளசி இலையும் பச்சை கற்பூரம் மட்டும்தான். நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் கிரகலட்சுமி வீட்டிருக்கிறார் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட கிரகலட்சுமி வீட்டிருக்கக்கூடிய நிலைவாசலில் தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். ஒரு சிறிய தாம்பழத்தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அது நிரம்ப துளசி இலைகளை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு நடுவே 3-4 துண்டுகள் பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். இந்த தட்டை வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு பக்கத்தில் வைத்து விடுங்க. இந்த தட்டு ஒரு மணி நேரம் நிலைவாசலுக்கு வெளியிலே இருக்க வேண்டும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த தட்டை எடுத்து வந்து பூஜரையில் வைத்து விடுங்க. அப்புறம் இரவு முழுவதும் அது பூஜரையிலே இருக்கட்டும். மறுநாள் திங்கட்கிழமை பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் பர்ஸ்லையும் வைத்து விடுங்க. துளசி இலையை கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த முறையில் ஏகாதசியான நாளை நாள் பரிகாரம் செய்வதன் மூலம் நம்ம வீடு தேடி நமக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் வந்து சேரும். ஆக்சுவலி பெருமாளை முழு மனதோடு நம்பி பெருமாளுக்குரிய இந்த பொருட்களை நிலைவாசலில் வைத்து பரிகாரம் செய்பவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும் என்பது கூறப்படுது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யும்போது நான்வெஜ் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. அதே போல் உங்களுக்கு விரதம் இருக்கிறது அந்த மாதிரி பூஜைலாம் வந்து ஃபஸ்ட்டு சொன்னாலும் அதெல்லாம் செய்ய முடியலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பரிகாரம் மட்டுமாவது செய்யுங்க. துளசி இலைகளை தவிர வேறு இலைகள் பயன்படுத்தக்கூடாது. பச்சை கற்பூரம் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஸோ நான் சொன்னதுக்கேற்ப நடந்து கண்டிப்பாக வந்து முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பலிக்காமல் போகாது. அதனால் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஏகாதசியான நாளை நாள் விரதம் இருக்கும்போது என்ன உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் ஆன்மீக ரீதியாக இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கூட போடுறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஏகாதசியில் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ நிறைய போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.